Taste Daily.
ஒரு இயக்கத்தை விஜய் ஆரம்பிக்கிறார் என்று சொன்னால் இந்த ஆளுகிற திமுகவுக்கு எதிராகத்தான் ஆரம்பிப்பதாக அர்த்தம். சிவாஜியோடவா ஒரு பெரிய நடிகர், கமலோடவா ஒரு பெரிய நடிகர், சரத்குமார் என்னாச்சு, அதே மாதிரி நம்ம பாக்கியராஜ் என்னாச்சு, டி ராஜேந்தர் என்னாச்சு.
விஜய்வுடைய கட்சி கொள்கைகளை சொல்லல, அடுத்த கட்டத்துக்கு போகல. ஆனா அதிமுக எங்க திமுகவுடைய வாக்குகளை பிரிச்சு நமக்கு தோல்வி ஏற்பட்டுடுமோன்னு பயத்துல இருக்கிற மாதிரி தெரியுதே சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போ சீமான் ஆகட்டும் விஜய் ஆகட்டும் கூப்பிட்டே நான் சேர மாட்டேன், நான் தனிச்சு தான் நிற்பேன் அப்படின்னு சொல்றது எனக்கு என்னமோ ஏதோ ஒரு நோக்கத்தோட ஒரு கட்சிக்கு சாதகமாக செய்யறதுக்கு இவங்களே வழிவகுத்து கொடுக்குறாங்களோங்கிற எண்ணம். பாஜகவை பொறுத்தவரையிலும் எங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குது. அவங்களோட சேர்ந்ததுனால என்ன லாபம், சேர்ந்ததுனால என்ன இழப்புங்கிற எங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குது.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் மூத்த அரசியல் தலைவர், அதிமுகவின் கழக அமைப்பு செயலாளர் திரு semmalai அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்து பதிவு செய்துவிட்டார். மாநாடு கூட விரைவில் நடக்க இருக்கிறது. அவருடைய வருகை அப்படிங்கிறது வரக்கூடிய 2026 சட்டப்பேரவை தேர்தலில் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
அதாவது நடிகர் விஜய் அவர்கள் இப்பொழுதுதான் அரசியல் என்கிற அந்த நிலத்தை உழுது விதை போட்டிருக்கிறார். அது இன்னும் முளைக்கக்கூடவில்லை. அது முளைக்குமா, அது வளருமா, பூக்குமா, காய்க்குமா, அந்த மரம் செடி மரமாகி பலன் தருமா என்பதெல்லாம் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் என்னை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டிலே இப்படி புதிய கட்சிகள் துவங்குவது நல்லதல்ல என்பது என்னுடைய கருத்து. காரணம், அதாவது இப்போ அமெரிக்காவில் இருக்குது ஜனநாயக கட்சி, குடியரசு கட்சி. இந்த கட்சி ஆட்சிக்கு வருது, அந்த கட்சி ஆட்சிக்கு வருது. இது சரியாக இருந்தால் அதை தொடர வைக்கிறாங்க, சரியில்லைன்னா அடுத்த கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. இது என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்சி ஆட்சியிலே இருக்குது, ஆட்சியில் இருக்கிற போது 5 ஆண்டு காலம் அந்த ஆட்சி மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யவில்லை, அந்த ஆட்சி மாற்றப்பட வேண்டும் என்று மக்கள் விரும்புகிற போது இதுபோன்று இந்த காளான்கள் முளைப்பதைப் போல புதிய புதிய கட்சிகள் வருகிற போது ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் சிதறுகிறது. அப்படி சிதறுகிற போது மீண்டும் அந்த தவறான மக்கள் விரோத ஆட்சி நடத்துகிற ஆட்சிக்கே வழிவகுத்து விடுகிறது. எனவே இந்த ஆட்சியின் மீது இப்பொழுது விஜய் ஆரம்பித்திருக்கிற கட்சியும் திமுகவை அவர் ஆதரிக்கப் போவதில்லை. திமுகவை எதிர்த்துத்தான் அவர் அரசியல் செய்ய வேண்டும். ஆக யார் புதிய கட்சி அமைத்தாலும் ஆளுகிற கட்சிக்கு எதிரான கட்சியாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருந்தால் அவர் புதிய கட்சியை ஆரம்பிக்க வேண்டியதில்லை. இந்த ஆட்சி அவருடைய ஆட்சி காலத்திலே புதிய கட்சி ஆரம்பிக்க வேண்டியதில்லை. அந்த கட்சியிலே கூட மெம்பராகி விடலாம். ஆக ஒரு இயக்கத்தை விஜய் ஆரம்பிக்கிறார் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஆளுகிற திமுகவுக்கு எதிராகத்தான் ஆரம்பிப்பதாக அர்த்தம். அப்படி ஆரம்பிக்கிற போது என்ன நடக்கிறது என்று சொன்னால், பல கட்சிகள் இன்றைக்கு எதிர்கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, மற்ற கட்சிகளும் இருக்கிறது. இப்படி கட்சிகள் அதிகப்படப்பட தனியாக போட்டியிட போட்டியிட அந்த ஆளுங்கட்சியுடைய எதிர்ப்பு வாக்குகள் பிரிகிற போது அந்த மக்களுடைய ஒருமித்த எண்ணம் ஈடேறுவதில்லை. எனவே தான் சொல்லுகிறேன், இப்படி அதிக கட்சிகள் துவக்குவது நல்லதல்ல என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ஆனா ஜனநாயகத்துல இந்த மாதிரி கட்சிகள் வருவதும் ஆரோக்கியமானது தானே சார்? இப்ப மாற்றி மாற்றி நீங்க அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டே ஒரு 50 ஆண்டு காலமா திராவிட கட்சிகள் தான் திமுகவா அதிமுகவான்னு ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க.
இல்லை கட்சி அது
அப்ப அதற்கு ஒரு மாற்றை மக்களும் தேடுவாங்க. நீங்க வாக்குகள் பிரியுது அப்படிங்கிறதுக்காக நம்ம புது கட்சி வர்றதை எப்படி நம்ம ஏத்துக்க முடியாதுன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, அதாவது நாங்கள் எதிர்கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு ஆசையோடு இருக்கிறோம். எனவே இப்படிப்பட்ட கட்சிகள் துவங்குவது எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்கிற அந்த அர்த்தமும் அந்த இல்லை இல்லை அந்த அர்த்தமும் அந்த பொதிந்திருக்கிறதாகவே கூட வைத்துக் கொள்ளுங்கள்.
அது ஒரு சுயநலம் தானே சார், மக்களுடைய எண்ணம் பார்க்கணும்.
ஒரு கட்சி ஆரம்பித்தால் ஒரு தேர்தலை உடனடியாக சந்தித்து ஆட்சியை பிடிக்கலாம் என்று எண்ணுவது தவறான கருத்து. அப்படி எதுவும் கட்சி ஆரம்பித்த உடனேயே ஆட்சியை பிடித்து விடலாம் என்கிற எண்ணம். காரணம், அந்த பேஸ் இருக்கணும். அதாவது இப்போ அதிமுக, அனைத்து இந்திய அண்ணா திமுக இருக்குது, திமுகவே இருக்குதுன்னா கூட இது ஆண்டாண்டு காலமாக கீழே கிரவுண்ட் லெவலில் பூத்தளவில் ஒரு கட்டமைப்பு, இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்பாங்க, இந்த கட்டமைப்பை முதல்ல வடிவமைக்கணும். அதனால் இப்போ விஜய் கூட அந்த கட்டமைப்பை இவர் வடிவமைக்க வேண்டும்.
அதாவது இப்போ வந்து நிர்வாகிகளை மட்டும் நிர்வகிக்கலாம், மாநில அளவில் மாவட்ட அளவில் நிர்வாகிகள் பண்ணலாம். பட் பூத் அளவில் இப்போ
ஆனா கடந்த உள்ளாட்சி தேர்தல்லாம் கூட அவங்க போட்டியிட்டாங்க. விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க.
இல்லை. வெற்றினா உள்ளாட்சி தேர்தலை கம்பேர் பண்ணக்கூடாது. உள்ளாட்சி தேர்தல் வந்து இந்த லோக்கல் பர்சனாலிட்டிஸ் அவங்க நிற்கிறவங்களும் அவங்க எங்கள் கட்சிக்காரன்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் சின்னத்தில் நிற்கல அவங்க, அதை புரிஞ்சுக்கணும். சுயேட்சா நிற்கிறவங்க யாராவது நிற்கிறவங்களை வந்து உங்கள் கட்சி எங்கள் கட்சி வேட்பாளர்னு சொல்லி இது பண்ணலாம். வெற்றி பெறவர்கள் எங்கள் ஆளுங்கன்னு சொல்லிக்கலாம். அது வந்து அது இது சின்னத்தை, அதாவது கட்சியை ஆரம்பிக்கணும், கொள்கைகளை சொல்லணும், ஒரு தனி சின்னத்தில் நின்று மக்களுடைய ஆதரவை பெறணும். இன்னும் ஒரு கொள்கையவே இன்னும் சொல்லலை, மாநாட்டில் தான் சொல்ல போகிறதா சொல்கிறாங்க. அப்படியே சொன்னாலும் அந்த கட்டமைக்கிற அந்த காரியம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆண்டுகளாவது ஆகும். சாதாரண சமாச்சாரம் இல்லை. ஒரு அரசியல் கட்சியை நடத்துவது சாதாரண இதாக இல்லை. உங்களுக்கே தெரியும், சிவாஜியோடவா ஒரு பெரிய நடிகர், கமலோடவா ஒரு பெரிய நடிகர், டி ராஜேந்திரன் என்னாச்சு, அதே மாதிரி இவர் சரத்குமார் என்னாச்சு, அதே மாதிரி நம்ம பாக்கியராஜ் என்னாச்சு, டி ராஜேந்திரன் என்னாச்சு.
சரத்குமார்.
அதனால் கட்சி ஆரம்பிக்கிறவங்கெல்லாம் வந்து அதை ஆட்சியை பிடிக்க முடியுங்கிற எண்ணத்தோட இது பண்ண முடியாது. இப்போ எங்களுடைய ஆதங்கம் வந்து இந்த மாதிரி கட்சி வந்து அதிகமாக ஆரம்பிக்கிறதுனால வந்து சிலருக்கு இது சாதகமாக போயிடுவோங்கிற அந்த ஒரு இதில் தான் சொன்ன ஒழிய, மற்றபடி ஜனநாயக நாட்டில் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா உரிமையும் உண்டு.
நீங்க சொல்றத பார்க்க இருக்கு.
அது வந்து நம்ம மாறுபட்ட கருத்து சொல்ல முடியாது. அவரும் ஆரம்பிக்கட்டும், அவருடைய கொள்கையை சொல்லட்டும், மக்கள் ஆதரவு இருந்தால் வரட்டும், வளரட்டும், அதை பற்றி நம்ம சொல்லலை. பட் இது மாதிரி வந்து ஒரு சில நல்ல காரியங்கள் கெட்டு போகிற ஒரு சூழ்நிலையை நாமளே நம்மை நாமே உருவாக்கி கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் என்னுடைய கருத்து.
இல்ல, நீங்க சொல்றத பார்த்தா இன்னும் விஜய்வுடைய கட்சி கொள்கைகளை சொல்லல, அடுத்த கட்டத்துக்கு போகல. ஆனா அதிமுக எங்க திமுகவுடைய வாக்குகளை பிரிச்சு நமக்கு தோல்வி ஏற்பட்டுடுமோன்னு பயத்துல இருக்கிற மாதிரி தெரியுதே சார்.
அப்படியும் எடுத்துங்க எங்கள் சுயநலத்தை.
அப்பா விஜய்க்கு பவர் இருக்குன்னு தானே யோசிக்கணும்.
இல்லை, பவர் இல்லை, அதாவதுங்க
ஒரு அவர் வந்தாருன்னா அவர் பிரிக்கிறப்ப அவருக்கு உங்களுக்கு பவர் இல்லை அப்படின்னா குறைந்த வாக்குகள், சொற்ப வாக்கு, அதுல அதிமுகவுடைய வெற்றி பாதிக்கப்பட போறது கிடையாது.
ஆமாம்,
ஆனா நீங்க சொல்ற மாதிரி அவர் பாதிச்சிருமோன்னு சொல்லும் போதே அவர் ஒரு ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் வாக்குகளை பிரிப்பாருன்னு ஒரு பயம் இருக்குது அதிமுகவுக்கு.
இல்லை அவர் ஒரு கட்சியை சொல்லலை, மற்ற கட்சிகளையும் சேர்த்து சொல்கிறாங்க.
நம்ம இப்ப விஜய் கட்சியை பத்தி பேசும்போதே
சரி, விஜய் அப்படியே கூட வச்சுங்க, ஒரு வந்து இப்போ எடுத்து ஒரு 5% ஓட்டு இப்போ வாங்குறாருன்னு வச்சுங்க. இப்போ அது 5%உமே எங்கள் ஆட்சிக்கு
திமுகவுக்கு எதிரான வாக்குகள்லாம் வந்து
எதிரான வாக்குகள் தானே, அந்த வாக்குகள் பிரியுது இல்லைங்களா? அப்போ வந்து அது எங்களுக்கு நஷ்டம் தானே. அது
அப்படி பார்த்தா இந்த முறை 5 முனை போட்டி இருக்கும் அப்படிங்கிற போறாங்களே.
கண்டிப்பாக இருக்கும்.
அப்ப சீமான் ஒரு பக்கம் நிக்கிறாரு, பாஜக ஒரு பக்கம் நிக்கிறாங்க, அதிமுக.
ஆமாம்,
அப்ப இந்த 5 முனை போட்டியில எவ்வளவு தூரம் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் நினைக்கிறீங்க அதிமுகவுக்கு?
இல்லை அந்த பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாதுங்கிறதுக்கு தான் சொல்கிறேன். இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையில் ஒன்று தெளிவாக இருப்பாங்க. அதாவது ஆட்சி மாற்றம் ஏற்படணும்னு நினச்சதுன்னா உடனே அடுத்த கட்சி யாரு தான் அதுக்கு தான் வாக்களிப்பாங்க. விஜய் மேலே பிரியமாக இருந்தாலும் சரி, சீமான் மேலே பிரியமாக இருந்தாலும் சரி, அங்கே போட்டு வேஸ்ட் ஆகக்கூடாது ஓட்டு.
சீமான்
அதனால் இந்த ஆட்சியை வீழ்த்தணும், அடுத்த ஆட்சியை ரெண்டாவது இடத்துல இருக்கிற அதிமுக வரணும் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பொதுமக்களுடைய வாக்குகள் எங்களுக்கு வரும். அதில் வந்து மாறுபட்ட கருத்து இல்லை. நான் சொல்ல வர்றது அதுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம உருவாக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அது மாதிரி வந்து இப்போ அந்த மாதிரி வந்து அவர் ஆரம்பிக்கிறதுனால இப்போ என்னென்னா இப்போ எம்பிலையும் நிற்கலை, உள்ளாட்சியிலையும் நிற்கலைங்கிறாரு. உள்ளாட்சியிலையும் நிற்கலைங்க, நேராக சட்டமன்றம்.
நேரா சட்டப்பேரவை தாங்கிறார்.
அப்படி சட்டமன்றம் போகும்போது எனக்கு தெரிந்து அவரால் வெற்றி பெறுகிற அந்த சூழல் அவருக்கு வராது. ஒவ்வொரு தொகுதியிலும் வாக்குகளை வாங்கலாம். நீங்கள் அவரால் எவ்வளோ ஓட்டு உங்களுக்கு குறைஞ்ச முடியும், எப்படி வெற்றி பாதிக்கப்படும் சொல்கிறீங்க. ஒரு வேட்பாளருக்கு 4 ஓட்டில் தோற்ற வேட்பாளர் கூட இருக்காங்க, 100 ஓட்டில் தோற்ற வேட்பாளர் இருக்காங்க, 200 ஓட்டில் தோற்ற. ஆக ஒவ்வொரு வாக்குகளும் முக்கியம். அதனால் வந்து அது மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையை வந்து இது போன்ற புதிய கட்சிகள் ஆரம்பிக்கிறதுனால ஏற்படுது அப்படிங்கிற ஒரு இதுதான் சொல்கிற வழியே கட்சி ஆரம்பிக்கிறதையும் நான் குறை சொல்லலை. அதுக்கு எல்லா உரிமையும் உண்டு. கட்சி நடத்தலாம், வெற்றி பெறலாம், எலெக்ஷனில் நிற்கலாம், நாளைக்கு ஆட்சியை கூட பிடிக்கலாம். அது வந்து நம்ம வந்து நான் யாரையும் குறைத்து மதிப்பிடலை, குறைச்சி சொல்லலை. ஆனால் வந்து இது வந்து ஆளுங்கிற மக்கள் விரோத ஆட்சிக்கு சாதகமாக போய்விடக்கூடாது. அப்படிங்கும்போது அந்த கூட்டணியெல்லாம் சேரணும் அப்படிங்கிறது.
இப்ப அந்த வகையில பார்த்தா சார், இப்போ ஏற்கனவே சீமான் அவர்களும் தனியா தான் வந்து இருக்கிறார், தனித்து போட்டின்னு இப்போதைக்கு சொல்லியிருக்கிறாரு. பாஜக தனித்திருக்கிறது, அதிமுக. இப்போ திமுகவை எதிர்க்க வேண்டும்ங்கிற நோக்கத்துல நீங்க அதிமுக, சீமான், விஜய் இவங்கெல்லாம் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சூழல் வந்தா அதை அதிமுக ஏற்றுக்குமா?
இல்லை, அதான் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா அதுக்கு தான் சொல்கிறேன், ஆளுங்கட்சி எதுக்கணும்னா 1967 அண்ணா அமைச்ச மாதிரி ஒரு பெரிய கூட்டணிக்கும் போது அவங்கவுங்க சக்திக்கு சீட்டு அந்த ஷேர் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. எந்தெந்த கட்சி வாக்கு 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 வித்தியாசம், அந்த வாக்கு சதவீதம் உங்களுக்கு தெரியும். இந்தந்த கட்சிக்கு இவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்கிறது வந்து வெளிப்படை.
சதவீதம்.
அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டணி அமைச்சதுன்னா நல்லாயிருக்கும். ஆனால் எடுத்த எடுப்பிலேயே நான் எல்லா தொகுதியிலையும் போட்டி போடுறேன், கூட்டணி அமைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒருவேளை ஆளுங்கட்சியை வீழ்த்தணும்னா அடுத்து இருக்கிற கட்சிக்கிட்ட பேசலாம். ஒரு வேளை சீட்டு குறைஞ்சதுன்னா எதிர்பார்த்த சீட்டு கிடைக்கலனா கூட போட்டி போடலாம். அதுவே இல்லாத எடுத்த எடுப்பு கூட நான் எல்லா தொகுதியிலையும் கேண்டிடேட் போடுவேன் அப்படிங்கும்போது அதில் அர்த்தம் இல்லை. இப்போ அதாவது இப்போ சீமான் ஆகட்டும் விஜய் ஆகட்டும் திமுகவை வீழ்த்திட்டு ஆட்சி அமைக்கிறாங்கன்னா ஓகே. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை அவங்களுக்கு இல்லை. இதே சீமான் அவர்கள் 10-15 ஆண்டுகளாக போராடிக்கிட்டு இருக்கிறார். என்னாச்சு? இப்போ தான் 10% ஓட்டு வந்திருக்குது.
11% நிற்கிறார்.
ஆக எங்கே 2%லேருந்து 10% இப்போ தான் வந்திருக்கு. எத்தனை ஆண்டு காலம்? 10-15 ஆண்டு காலத்துக்கு பிறகு. ஆக இவர் எப்போ ஆட்சி பிடிக்கிறது? அதுக்குள்ளே அப்புறம் ஆளுகிற கட்சி வந்து மோசமான கட்சி, ஏன் நம்ம வந்து அதுக்கு இடம் கொடுக்கணும்? அப்போ ஒரு கூட்டணி அமைக்கிறதுல என்ன தப்பு? அப்போ கூட்டணி அமைக்கிறதுக்கு முன்னாடியே ஏன் வந்து நான் எல்லா தொகுதியிலையும் போட்டி போடுவேன், 234 தொகுதியிலையும் போட்டி போடுன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா ஒரு ஆட்சியை வந்து தோக்கடிக்கணும்னா இன்னொருத்தரோட கூட்டு சேர்ந்து பண்ணலாம், தப்பு இல்லைங்களே. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது அந்த கொள்கை தனி கொள்கை இருக்கட்டும், தனி கட்சி இருக்கட்டும், அதை பற்றி இது பண்ணல. ஆக கூட்டே நான் சேர மாட்டேன், நான் தனிச்சு தான் நிற்பேன் அப்படின்னு சொல்கிறது எனக்கு என்னமோ ஏதோ ஒரு நோக்கத்தோட ஒரு கட்சிக்கு சாதகமாக செய்யறதுக்கு இவங்களே வழிவகுத்து கொடுக்குறாங்களோங்கிற எண்ணம் எனக்கு மட்டும் இல்லை, மக்களுக்கும் அப்படி தோன்றுது.
இல்ல, அப்ப பின்புலத்துல யாராவது இருப்பாங்களா விஜய்க்கோட பின்புலத்துல? அதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா?
இல்லை, அப்படி இல்லை. அவர் வந்து வந்து ரொம்ப நாளாகவே அந்த எண்ணத்தில் இருக்கிறாரு. அதாவது ஒருத்தர் அரசியல் கட்சி இருக்கும்போது அப்படியும் இருக்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி கூட இருக்கலாம், யாராவது அவரையும் ஆசை காட்டி இருக்கலாம்.
நிறைவா ஒரு கேள்வி சார். நீங்க சொன்னீங்க திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் இந்த கூட்டணி உருவாகலாம் அப்படின்னு சொன்னீங்க. இந்த மாதிரி கூட்டணி உருவாகும் போது அங்க பாஜகவுக்கு இடம் உண்டா அதிமுகவுடன்?
நிச்சயமாக இருக்கிறது வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது வந்து உறுதியாக இருக்காது.
உறுதியாக
என் பொதுச் செயலர் தெளிவாக சொல்லிட்டார். ஏன்னா பாஜகவை பொறுத்தவரையிலும் எங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குது. அவங்களோட சேர்ந்ததுனால என்ன லாபம், சேர்ந்ததுனால என்ன இழப்புங்கிற எங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குது. அதாவது பாஜகவை சில பேர் விரும்பலை, சில செக்டார் ஒரு பிரிவினர் விரும்பலை. அப்படிங்கும்போது அந்த பாஜகவை விரும்பாத பிரிவினர் எங்களுக்கு ஆதரவாக இருந்தவங்க. இப்போ நாங்கள் சேர்ந்ததுனால என்ன ஆகுதுன்னா, அவங்கள வாக்குகளை நாங்கள் இழக்கிறோம், அவங்க ஆதரவை இழக்கிறோம்.
மைனாரிட்டிஸ் நேரடியா சொல்லிட்டு போங்க.
சரி, அப்படி கூட எடுத்துக்க, அவங்க ஆதரவை நாங்கள் இழக்கிறோம். ஆனால் எங்களுடைய இயக்கத்தை பொறுத்தவரையிலும் மதத்திற்கு ஜாதிக்கு அப்பாற்பட்ட கட்சி. புரட்சித் தலைவர் காலத்திலேருந்து எங்களுக்கு எல்லா மதம் ஜாதிங்கிறது இதே கிடையாது. எல்லாருக்குமான கட்சி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த லைனில் தான் நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். சில அரசியல் சூழ்நிலைக்காக நாங்கள் கூட்டு சேர வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. பட் அதனால் எங்களுக்கு இழப்புன்னு வரும்போது யாராவது தெரிஞ்சே போய் கிணத்துல குதிப்பாங்களா?
தெரிஞ்சே குதிச்சா கூட நீச்சடிச்சு வந்துடலாம், கல்லை கட்டிக்கிட்டு குதிச்சா என்ன வருது? அதனால தான் நாங்கள் மற்றபடி எங்களுக்கு பிஜேபி எங்களுக்கு என்ன, எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
சரி,
அது தேசிய கட்சி, நாங்கள் ஒரு மாநில கட்சி. அதாவது சேர்ந்ததுன்னா எங்களுக்கு லாபமாக நஷ்டமா அப்படின்னு பார்க்கும்போது அவங்களோட சேர்றதுனால எங்களுக்கு லாபத்தை விட நஷ்டம் அதிகமாக இருப்பதாலே அந்த கட்சியோடு கூட்டணி சேருவதிலே பிரயோஜனம் இல்லை என்கிற முடிவுக்கு வந்திருக்கிறது. அதே போல் அந்த தலைவர்களும் எங்களை விமர்சிக்கிற அந்த விமர்சனங்கள், எங்களுக்குள்ளேயே பிளவு ஏற்படுத்துகிற அந்த ஒரு தந்திரம், இதெல்லாம் கடைபிடிக்கும் போது எங்களுக்கு இன்னும் அவங்களிருந்து விலகி போகத்தான் தோணும் முடிய சேருங்கிற எண்ணம் எப்போவுமே எங்களுக்கு வராது.
நன்றி சார். இந்த கருத்தை நான் பதிவு செய்து கொள்கிறேன். உங்களுடைய கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.
இதுவரை மூத்த தலைவர் அதிமுகவின் கழக அமைப்பு செயலாளர் திரு semmalai அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.